ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு எந்த ஆன்மீக தகவலும் இதில் நான் சொல்ல போறதில்லை. இது ஒரு பதிவு, உங்களுக்கான ஒரு பதிவு தான். எதுக்காக அப்படின்னா, சமீப காலமாக இல்லை, ரொம்ப காலமாகவே நம்முடைய அலுவலகத்துக்கு சரி, நம்முடைய நண்பர்கள், நம்முடைய மாணவர்கள், நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் ஒரு விஷயம் சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதை பற்றி பேசணுமா அப்படின்னு நானும் ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் இப்போ சமீப காலமாக நிறைய அதை பற்றி கண்டிப்பாக சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மான்னு சொன்னதுனால இன்னைக்கு இந்த பதிவு உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னா, நம்முடைய யூடியூப் சேனல் ஆரம்பித்து 2018லேருந்து நம்ம தொடர்ந்து நிறைய பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். நிறைய ஆன்மீக தகவல்கள் நம்ம சொல்கிறோம், நிறைய விஷயங்களை பற்றி நம்ம பேசுகிறோம். ஆனால் எந்த ஒரு பொருளுக்கும் இது வரைக்கும் யாருக்கும் நாம விளம்பரம் செய்தது அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. நம்முடைய யூடியூப் சேனலை தொடர்ந்து பல வருடங்களாக பார்க்குற உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு ப்ரமோஷன் வீடியோவும் நம்ம கிட்ட வந்ததே கிடையாது. இன்னைக்கு கிடையாது. நம்ம என்னைக்கு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சோமோ அன்னையிலிருந்து ஏன் இன்னைக்கு வரைக்கும் சாதாரண சிறு நிறுவனங்கள், தனியார்கள் நடத்தக்கூடிய சின்ன சின்ன பொருட்கள், பெரும் பெரும் நிறுவனங்கள் கூட நம்ம கிட்ட ப்ரமோஷனுக்கு நிறையவே கேட்டாங்க. ஆனா எந்த ஒரு பொருளையும் நாம முழுமையாக பயன்படுத்தி அது என்னன்னு தெரியாம அதை உங்களுக்கு நான் சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை இன்னைக்கு வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனல் கடைபிடித்து கொண்டு இருக்கிறது. அதனால நாம யாருக்கும் ப்ரமோஷன் பண்றது இல்லை. ஆனா பலரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, நாம ஏதோ ஒரு விஷயம் எங்கேயோ ஒரு வீடியோல பேசியிருப்போம், அதுல இருக்கக்கூடிய ஆடியோ அப்புறம் என்னோட வீடியோ இது எல்லாத்தையுமே எடுத்து அவங்களே அதை ஒன்னோட ஒன்று தொடர்பு படுத்தி அந்த பொருளுக்கு ஏதோ நானே ப்ரமோஷன் பண்ணதா அதை நிறைய பேர் விளம்பரம் படுத்தி பல பொருட்களை சந்தைப்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, பனங்கிழங்கு மாவுல ஆரம்பிச்சு, புனுகுல ஆரம்பிச்சு, சங்கு விற்கிறது, உருளி விற்கிறது, வளையல் விற்கிறது, அதோட இல்லாம புடவை விற்கிறது, இதை இன்னும் நிறைய பொருட்கள்.
பரம்பரைக்கே சக்கரை வியாதி வராது அப்படிங்கிற ஒரு கிழங்கு இருக்கு அப்படின்னா அது இந்த பனங்கிழங்கு தான். ரத்த சோகையை நீக்கக்கூடியது இந்த கிழங்கு. அதோட இல்லாம உடல் சூட்டை குறைக்கக்கூடியது. பனை மரத்தினுடைய ஆணி வேரான பகுதி அப்படிங்கிறது அதனுடைய கிழங்கு.
இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பல பேர் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது எதுவுமே நாம நம்முடைய ஆத்ம ஞான மையத்தின் சார்பாக செய்வது கிடையாது. நான் இதுவரைக்கும் எந்த பொருளுக்கும் ப்ரமோஷன் அப்படிங்கிறது பண்ணதே கிடையாது. சாம்பிராணி விற்கிறேன், ஊதுபத்தி விற்கிறேன், அகல் விற்கிறேன், நெய் விற்கிறேன், எதுவுமே நான் இது வரைக்கும் விற்கலை. ஏதாவது நாங்கள் செய்கிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம யாத்திரை நடத்துகிறோம், நம்ம ஆன்லைன் வகுப்புகள் எடுக்கிறோம், நம்ம வந்து நாள்காட்டிகள் விற்பனை செய்கிறோம், புத்தகங்கள் கொடுக்குறோம், இது எல்லாமே நம்முடைய யூடியூப் சேனல்ல மட்டும்தான் நம்முடைய விளம்பரங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். அதை தாண்டி வேறு எங்காவது வெளியில வந்தது அப்படின்னு சொன்னா அது நாம் செய்வது கிடையாது. இது உள்நாட்டில் மட்டும் இல்லை, வெளிநாட்டிலையும் இந்த வேலையை நிறைய பேர் செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
அதனால நான் நம்முடைய சப்ஸ்கிரைபர்களுக்கும் நம்முடைய மாணவர்களுக்கும் நம்முடைய நண்பர்களுக்கும் இதை ரொம்ப அன்போடு தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இது போல விற்பனை செய்யறவங்க யாராவது இந்த பதிவை கேட்டீங்க, கண்டிப்பா கேட்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா என்னுடைய குரலையும் என்னுடைய புகைப்படத்தையும் தான் நீங்க பயன்படுத்துறீங்க. அப்ப கண்டிப்பா நீங்க கேட்பீங்க. உங்களுக்கும் நான் ஒரு விஷயம் ரொம்ப அன்பா சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி நிறைய பொருள்கள் பத்தி வரக்கூடிய விளம்பரத்தை எனக்கு அனுப்புவாங்க. அதுல ஒரு விளம்பரம் பார்த்து நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஒரு பொருளை நானே பயன்படுத்தியதா அந்த பொருளினுடைய அந்த பெயரையும் சொல்லி, இது எனக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்தது, நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு என்னுடைய குரலிலேயே அது வந்திருக்கு. இதை எப்படி செஞ்சாங்க, இல்லை ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செஞ்சாங்களான்னு எனக்கே அது கேட்கும்போது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்ம பேசுனதே இல்லையே, எப்படி நம்ம இதை பேசி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நீங்க இதெல்லாம் செய்யறீங்க.
வணக்கம், நான் திருமுருக வள்ளலார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. இந்த அசல் புனுகை நான் பயன்படுத்திட்டு இருக்கேன். வெளியிடங்களுக்கு போறப்போ கண் திருஷ்டிங்கிறது என்னோட தினசரி வாழ்க்கையில ஒரு பகுதி. இந்த புனுகு உபயோகம் பண்ண ஆரம்பிச்ச பிறகு என்னோட உடல் சோர்வு, காரிய தடை எல்லாமே விலகிருச்சு. எங்கெல்லாம் புனுகு இருக்கோ அங்கெல்லாம் ஒரு மன அமைதி இருக்கும். மன அமைதியோட மன தெளிவோட ஒரு காரியத்தை செய்யும் போது வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். கெட்ட சக்திகள் எதுவும் நம்மளை அண்டாது. ஆக துர்சக்திகளை நீக்கி தெய்வீக ஆற்றலை நம்முடைய வீட்டில் நிலைக்க செய்யக்கூடிய இந்த சின்ன விஷயத்தை நீங்க எல்லாருமே கடைப்பிடிச்சு பாருங்க. ஒரு மாசம் செய்து பாருங்க. அதுக்கப்புறம் உங்க வீடு நீங்க நினைக்கிறத விட ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு இல்லமாக இருக்கும். இறைவனோட பூரண அருள் கிடைச்சதை என்னால உணர முடியுது. நீங்களும் அசல் புனுக வாங்கி பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ரொம்ப அன்பா நானும் உங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன். உங்க பொருளுக்கு நல்ல மதிப்பு இருக்கிறது, அது தரமானது அப்படின்னா அதை மட்டுமே சொல்லி நீங்க சந்தப்படுத்தினீங்கன்னா போதும், கண்டிப்பாக அது மக்களை போய் சாரும். என்னை போல இல்லை என்ன மாதிரி இருக்கிற வேறு சிலரை பயன்படுத்தி தான் உங்க பொருளை விற்கணும் அப்படின்னு தயவு செஞ்சு நீங்களும் நினைக்காதீங்க. அது மக்கள் வேறு விதமாக யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பதிவை உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உற்றார் உறவினர்களுக்கு சொல்லுங்க. அந்த அம்மா சொன்னாங்க அதனால இந்த பொருளை வாங்கலாமா, அம்மா சொன்னாங்க இந்த பொருளை வாங்கலாமா அப்படின்னு உங்களுக்கு யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த பதிவையை நீங்க திரும்ப பதிலாக அனுப்பலாம். நிறைய நல்ல விஷயங்களை தொடர்ந்து நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல சிந்தனை செய்வோம். நன்றி, வணக்கம்.